அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது நவம்பர் மாதத்தின் முப்பதாம் தேதி கார்த்திகை மாதத்தின் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று கார்த்திகை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது பிறக்குதுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யறது, பித்ருக்கடன் செய்வது, இதெல்லாமே நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில் இன்னுமே தொடர்ந்து கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறீங்க அப்படின்னு தோணுதோ அவங்க எல்லாரும் வந்துட்டு மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களை நினச்சி ஒரு குறிப்பிட்ட முறையில் கைப்பிடி சாதத்தை வச்சிங்கன்னாவே உங்களுடைய கஷ்டங்கள் யாவும் தீரும் என்பது குறித்து மதியம் ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தாங்க. மேலும் அமாவாசை நாட்களில் குளிக்க வேண்டிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்கன்னு சொல்லியும் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த முறை வரக்கூடிய இந்த அமாவாசை திதிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி என்று தான் மகாலட்சுமி தாயாரானவங்க பாற்கடல்ல இருந்து அவதரிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மகாலட்சுமி ஜெயந்தி, மகாலட்சுமி அவதரித்த நாள் அப்படின்னு வந்துட்டு இந்த நாளை சொல்லலாம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாரை அதி தேவதையாக கொண்டவங்க தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த பதினைந்தாம் தேதியினுடைய கூட்டுத்தொகையும் ஆறுன்னு சுக்கிர பகவானுக்குரிய எண்லேயே அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தாண்டி சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த சனீஸ்வரர் தான் பித்ருக்கடன், முன்னோர் வழிபாடு, பாவ புண்ணியம் எல்லாத்திற்குமே வந்து அதிபதி. அவருக்குரிய நாளில் இந்த அமாவாசை வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். யார் ஒருத்தங்க வாழ்க்கையில் தொடர்ந்து துன்பங்கள் வந்துட்டு இருக்குது, கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுறீங்க, வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, வீண் சண்டைகள் வாக்குவாதங்கள் வருது, மனசில் ஒரு நிம்மதியே இல்லை, பண வரவு வருவதே கிடையாது, பணம் வந்தாலும் அது சீக்கிரமாக செலவாயிடுது, வீண் விரய செலவுகள் அதிகமாகுது, மருத்துவ செலவுகள் அதிகரிக்குது, வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துட்டே இருக்குது, உடல்நிலை சரியில்லாமல் போகுது, இந்த மாதிரி எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாத அமாவாசையிலையும் இந்த பரிகாரம் குறித்து நான் சொல்லிடுவேன். ஏன்னா எல்லா அமாவாசையிலையுமே இது நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கண்கூடாவே வந்து நீங்கள் பார்க்க முடியும். சீக்கிரமாகவே அந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர முடியும். சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் இந்த சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு மேஜிக் போட்ட மாதிரி மாறும் அப்படின்னே சொல்லிடுறான். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு பெரும்பாலும் யார் வீட்லேயும் அசைவம் வந்து அந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி சாப்பிடும் பழக்கம் இருந்துச்சுனாலும் நீங்கள் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இதை வந்து நீங்கள் அமாவாசை இரவு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அமாவாசை திதியானது நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை பகல் பதினோரு மணி நாலு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே தொடங்கிடுது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ அமாவாசை இரவுங்கிறது நமக்கு என்னைக்கு இருக்குது? நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை தான் இருக்குது. ஏன்னா அந்த முழு இரவும் வந்து நமக்கு கிடைக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், இந்த அஷ்டமத்து சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இது போன்ற துன்பங்களும் நீங்கும். பித்ருக்கடன், பித்ரு சாபம், கோபம் இது எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து பீங்கானாக இருக்கலாம், மண் பாத்திரமாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். பிளாஸ்டிக் இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீர் நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கனாலும் ஓகே, இல்லை சாதாரணமாக பைப்பில் வர தண்ணீரை நீங்கள் பிடிச்சிக்கிட்டாலும் ஓகே. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் வந்து தேவைப்படுது. இந்த தேன் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவை அதிகரிக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பொருளாகவும் மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிரியமான ஒரு பொருளாகவும் பார்க்கப்பட்டு வருது. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இரும்பு பொருள் வந்து தேவைப்படுது. அது வந்து சாவியாக இருக்கலாம், இல்லை சின்னதாக ஒரு லாக்கருக்கு பூட்டு வச்சுருப்போம்ல அந்த மாதிரி பூட்டாக இருக்கலாம், ஹேர் பின்னாக இருக்கலாம், பின்னுக் அதாவது சேஃப்டி பின்னாக இருக்கலாம், குண்டூசியாக இருக்கலாம், அல்லது ஆணியாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று இத்துணூண்டு அளவுலையாவது இரும்பு பொருளாக இருக்கணும். ஏன்னா சனி பகவானுக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது இரும்பு. இது அமாவாசை நாளில் எப்பவுமே இரும்பு பொருளை வச்சு நான் இந்த பரிகாரத்தை சொல்லிடுவேன். அதுவும் சனிக்கிழமை நாள்லேயே இந்த அமாவாசை வந்திருக்கிறதுனால அவசியம் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு ஏதாவது ஒரு இரும்பு பொருள் எடுத்துக்கோங்க. இப்போ சாவி எடுத்துக்கிறவங்க வந்து ஒரு டவுட் வரும், இப்போ வந்து அந்த சாவி கீது நீங்கள் தூக்கி போட சொல்லிடுவீங்களா, எங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போயிருமோ அப்படின்னு தோணும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த இரவு மட்டும் நீங்கள் அந்த பொருளை எடுக்காத மாதிரி வரும். அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சாவி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை மட்டும் இன்றைக்கி நைட் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு முடித்த பிறகு, இந்த பரிகாரம்லாம் செஞ்சு முடித்த பிறகு நாளைக்கு காலையில் நீங்கள் இந்த பழைய சாவியை வந்து எடுத்துக்கலாம். அது வேஸ்ட்லாம் ஆகாது, நம்ம தூக்கி போட போகிறதும் கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக ஏதாவது பயன்படுத்துகிற சாவியவே கூட நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா சேஃப்டி பின் வச்சுக்கோங்க. சேஃப்டி பின்னோ இல்லை ஹேர் பின்னோ அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா சின்ன சைஸில் பூட்டு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது கூட வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு அமைதியாக உங்களுடைய ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கஷ்டம் கடன் எல்லாமே இத்தோட தீரப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் சனீஸ்வர பகவானையும் மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாளாக இருக்கிறதுனால அவங்களையும் மனதார நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த இரும்பு பொருள் மேலே அந்த தேனை வந்துட்டு நீங்கள் தடவுங்க. இப்போ உங்கள் வீட்டில் தேன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சர்க்கரையை வந்துட்டு தடவி விடலாம். ஏதாவது ஒன்று பண்ணி இந்த இரும்பு பொருளை நம்ம சாந்தி செய்யணும். அதாவது சனி பகவானை வந்து நம்ம சாந்தி பிரீத்தி செய்யணும். நல்லா வந்து தடவி விடுங்க. தடவிட்டு அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு மனதார உங்களோட கஷ்டங்கள் தீரணும்னு வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த பொருளை நம்ம முன்னாடி வச்சிருந்தோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இதை வந்து அப்படியே எங்கேயாவது ஒரு அமாவாசை இரவு படக்கூடிய இடத்துல வச்சுருங்க. உங்களுடைய நிலைவாசல் படியிலையோ இல்லை மொட்டை மாடியிலையோ பால்கனிலேயோ ஜன்னல் ஓரத்துலையோ எங்கேயாவது ஒரு நல்ல அந்த வானம் வந்து தெரியணும், அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அமாவாசை இரவு முழுமைக்குமே அந்த தண்ணீரில் அந்த பொருள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அது அந்த இரவு படுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல வச்சுருங்க. ஒருவேளை நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கீங்க, இப்போ மொட்டை மாடியிலலாம் போய் வச்சுட்டு வந்தால் யாராவது எடுத்துக்குவாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு ஜன்னல் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சு அந்த ஜன்னல் ஓரத்தில் இதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஷார்ட்டாக சொல்லணும்னா சனிக்கிழமை இரவு முழுவதும் இது அப்படியே அந்த இரவு படும்படி இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மறுநாள் காலையில் எழுந்ததும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை எழுந்ததும் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு முதல் வேலையாக இந்த இப்போ தண்ணியில் போட்டோம் இல்லையா பொருள், அந்த பொருளை நீங்கள் எடுத்து சுத்தம் பண்ணி உங்களுடைய தேவைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீர் வந்துட்டு நீங்கள் துளசி செடிக்கோ வெற்றிலை செடிக்கோ இல்லை வீட்டில் மணி பிளான்ட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கோ இல்லை எதுக்காவது வந்து ஊற்றி விட்டுருங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செடி எதுவுமே வைக்கல அப்படிங்கும்போது வெளியில் எங்கேயாவது மரம் செடி கொடி ரோட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஊற்றிருங்க. எக்காரணத்து கொண்டும் நீங்கள் சிங்க்லேயோ டாய்லெட்லேயோ வாஷ் பேஷன்லேயோ வந்துட்டு ஊற்றக்கூடாது. எப்போதுமே இந்த ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து அமாவாசை நாட்களில் இந்த பரிகாரத்தை நான் சொல்லிட்டு தான் வரேன். நிறைய பேர் செஞ்சு இதில் பலன் கிடச்சதா சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த சனிக்கிழமை அமாவாசை ரொம்ப ரொம்ப வித் விசேஷமானது. யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.